Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vattha kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். பொடி வெங்காயமும் பூண்டும் போட்டு ஃபஸ்ட்டு தேவையான கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். நல்லா வறுத்துக்கிட்டு கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறோம். அதை அதோட சேர்க்குறோம். கடுகு பொரிஞ்சோடனே சேர்க்குறோம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டையும் இதையும் போடுறோம். பூண்டையும் பொடி வெங்காயம் கொஞ்சம் நல்லெண்ணெய் அதிகமாக விட்டுப்போம். கொஞ்சம் நல்லா வதக்கும். நல்லா கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் எடுத்து வறுத்து எடுத்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத அதோட விட்டுப்போம். தேவையான அளவு மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ மஞ்சள் பொடியும் உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிறோம். போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு மூடியை போட்டு மூடிடுவோம். நம்ம தேவையான மசாலா ஜாமான் வறுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வறுக்க மசாலா வந்து 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் வெந்தயம் அரை டீஸ்பூன், அப்புறம் 1.5 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. என்னெல்லாம் போடணுன்னா கொத்தமல்லி, வெதமல்லி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், மிளகு, வெள்ளை உளுந்தம்பருப்பு போக தேவையான அளவு வத்தல் எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு காயப்பொடி எடுத்து வச்சுட்டு இப்போ வறுத்துட்டு காமிக்கிறோம். மசாலாவுக்கு அடுப்பு பற்ற வச்சிட்டோம். தேவையான அளவு வத்தல் போட்டிருக்கோம். தேவையான அளவு வத்தல். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஜாமான்களை, மசாலா ஜாமான்களை ஒவ்வொன்றா போட்டுக்கிறோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா ஜாமானையும் அதோட தட்டிடுவோம். இப்போ எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். வறுத்துட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் காயப்பொடி. காயப்பொடி வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவக்க பொரித்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு ஆற வச்சு அரைப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நம்ம செவக்க வறுத்து எடுத்துட்டோம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக இப்படி அரைச்சிக்கிறோம். நல்லா அரைச்சிட்டு இப்போ வெள்ளைப்பூடு, வெங்காயம் அதெல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மசாலாவை தூக்கி அதோட விட்டுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கிற இதோட நம்ம அதை தூக்கி விட்டுறோம். மசாலா விட்டுட்டு கொதிக்கட்டும். ரொம்பவும் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம் அதோட.
நல்லா கொதித்து வரட்டும். வந்தோடனே கடைசியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு இறக்கிடணும். கொஞ்சம் கொதித்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரே ஒரு துண்டு, ஒரு பீஸ் வெல்லம் அதோட உள்ளே போட்டுறோம். டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். நல்லா கட்டி ஆகிட்டு பாருங்கள். இதோட அதிகமாக குழையுது, அரை சட்டிக்கு இருக்குது குழம்பு. இதோட அதிகம்னா பொருட்கள்லாம் மசாலா பொருட்கள்லாம் அதிகம் போட்டு பண்ணிக்கோங்க. சுவையான பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு vattha kulambu ready. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டாம், கசப்பு கொடுக்கும். ஓரளவுக்கு விட்டுக்கோங்க. ஆனால் 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 4 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.